ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது Pizza sauce. அதுக்கு 4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு தக்காளி சைஸுக்கு வந்துருந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கணும். ஒரே ஒரு வெங்காயம் போதும். அதுக்கப்புறம் 4 பல் பூண்டு, ஒரு 4-5 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். தக்காளியை வந்து லைட்டாக ஒரு 4 தடவை கீறி விட்டுட்டு கொஞ்சம் சூடான வெந்நீரில் போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த தக்காளியோட தோலெல்லாம் ஈஸியாக கலண்டு வரும். இப்போ பாருங்கள், நான் எடுக்கும்போது வந்துருந்துட்டு ஈஸியாக வருது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா வந்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சம் கலக்கணும். அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் கெச்சப் போடணும். கொஞ்சம் ஒரேகனோ சீசனிங், அதுக்கப்புறமா வந்துருந்துட்டு 2 ஸ்பூன் சீனி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வினிகர் போட்டு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டிங்கன்னா pizza sauce ready. Thank you.